கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு நிலையான ஆசீர்வாதம். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார். நீதிமொழிகள் 10:22. பீகார் மாநிலத்தில் நடந்த சம்பவம் அனைவரையும் சிந்திக்க வைத்தது. ராதா கிருஷ்ண சிங் யாதவ் என்பவர் கல்வி இலாக்காவில் அரசாங்க அலுவலராக உயர் பதவியில் இருந்தார். அவர் தன் மனைவியை திருப்திப்படுத்துவதற்காக லஞ்சமாக நகைகளை பெற்றுள்ளார். திடீரென்று அவர் வீட்டில் போலீசார் சோதனை நடத்தினர். ஏறத்தாழ 3 கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்க நகைகள், சொகுசு கார்கள், வீடுகள் கைப்பற்றப்பட்டது. கடைசியில் அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இப்படி பரிதானம் லஞ்சம் வாங்கி சேர்த்ததால் அவை கண்ணீரில்தான் கொண்டு வந்து விடும். ஆண்டவர் ஆசீர்வாதம் செய்தால்தான் அது என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். அந்த ஆசீர்வாதத்தை தான் நாம் விரும்ப வேண்டும், ஆண்டவரிடம் கேட்க வேண்டும். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று வேதம் கூறுகிறது. ஆண்டவரை நம்பி அவரை சார்ந்து வாழ்கின்ற நாம் தான் இஸ்ரவேலர்கள். அப்படியானால் நாம் கேட்கும்போது நிச்சயமாக எல்லா ஆசீர்வாதங்களையும் இலவசமாக ஆண்டவர் நமக்கு தந்தருள்வார். இன்னும் ஏன் வாடி வதங்கி நாம் கவலையோடு கண்ணீரோடு வாழ வேண்டும்? கர்த்தரின் ஆசீர்வாதங்களை பெற்று வாழ நம்மை ஆண்டவருடைய கரத்தில் அர்ப்பணிப்போம். இன்று உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை சேர்த்து வைப்பதிலே மக்கள் கடுமையாய் உழைக்கின்றனர், போட்டி போடுகின்றனர், பிரயாசப்படுகின்றனர். கோடி கணக்கில் பூமியில் பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கிறார்கள். ஆனால் பரலோகத்தில் பொக்கிஷங்களை சேர்த்து வைப்பதை குறித்து சிறிதும் கவலைப்படுவதில்லை. வேதத்தில் ஆகாப் ராஜாவை பற்றி சொல்லும்போது அவரது மனைவி யேசபேல் தன் கணவனுக்காக நாபோத்தை கொன்று அவன் திராட்சை தோட்டத்தை அபகரித்து கொள்ளுகிற சம்பவம் நாம் எல்லாரும் வாசித்திருப்போம். இது கர்த்தரின் ஆசீர்வாதமாகாது. இப்படிப்பட்ட ஆசீர்வாதம் என்றென்றைக்கும் நிலைத்திருக்காது. சோதனையும் வேதனையும் தான் அது கொண்டு வந்து சேர்க்கும். ஆகவே நாம் கடவுளுடைய கையிலிருந்து கிடைக்கும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாய் வாழ வேண்டும். அதுவே நிலைத்து நிற்கிற ஒரு ஆசீர்வாதமாய் இருக்கும். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அவர் தருகின்ற ஆசீர்வாதம் நமக்கு வேதனையை கொண்டு வராது, அது சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொண்டு வருகிறதா இருக்கும். அப்படிப்பட்ட நிலையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் தந்து ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உமது கையினால் எங்களை நீர் ஆசீர்வதிக்கும் போது மாத்திரமே அது நிலையான ஆசீர்வாதமாய் வேதனைகள் அற்ற ஒரு ஆசீர்வாதமாய் அது எங்களுக்கு நிலைத்திருக்கும். அப்படிப்பட்ட நிலையான ஆசீர்வாதத்தை இந்த நாளில் எங்களுக்கு கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.